மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட சில மணி நேரத்தில் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 2080 ரூபாய் குறைந்துள்ளது. வெள்ளி மற்றும் பிளாட்டினம் விலையும் அதற்கு ஏற்ப குறைக்கப்பட்டுள்ளன. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிதியமைச்சர் இன்று தனது 7வது பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அப்போது தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் ஆகிய உலோகங்கள் மீதான சுங்கவரியை குறைப்பதாக அறிவித்தார். இதுதான் விளைவாக ஆபரணங்களின் விலை உடனடியாக குறைந்துள்ளது. பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான சங்க வரியை 6% குறைத்திருப்பது வரவேற்கத்தக்கது நடவடிக்கையாகும் என்று நகை வியாபாரிகள் கூறுகின்றனர். இந்த தங்க நகைகளின் விலையை சவரனுக்கு ரூபாய் 4000 குறைக்கக்கூடும். குறிப்பாக கள்ளச்சந்தையில் தங்கம் கடத்தப்படுவதை தடுக்கவும் உதவவும் என்றும் எதிர்பார்க்கவும் சொல்கிறார்கள். தங்கம் மற்றும் வெள்ளி மீதான சுங்கவரி குறைப்பு மற்றும் அவற்றின் தேவையை உயர்த்துவதற்கும் வழிவகுக்கும் என்றும் நிபுணர்கள் கருதுகின்றனர். நகை வியாபாரிகள் நீண்டகால கோரிக்கை இதன் மூலம் நிறைவேற்றப்படுகிறது என்று அவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனிடையே மக்களவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த சில மணி நேரத்தில் தங்கம் வெள்ளி விலை வீழ்ச்சியடைந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 2000க்கும் மேல் குறைந்துள்ளது. வெள்ளி மற்றும் பிளாட்டினம் விலையும் அதற்கு ஏற்ப குறைக்கப்பட்டுள்ளன. தங்கம் மற்றும் வெள்ளி மீதான சுங்கவரி 6%ஆகவும் பிளாட்டினத்தின் மீதான 6.4%ஆகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நகைக்கடைகளில் தங்கம் வெள்ளி பொருட்களின் விலை கணிசமாக சரிந்துள்ளது. நகை வாங்க திட்டமிட்டிருந்த மக்களுக்கு இந்த விலை குறைப்பு இன்ப அதிர்ச்சியும் மாறியுள்ளது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கை தங்கத்தில் முதலீடு செய்வதை அதிகரிக்க உதவும் என்றும் பொதுமக்கள் தங்கள் சேமிப்பில் குறைந்தது 10-15% தங்கத்தில் முதலீடு செய்யலாம் என்றும் வல்லுநர்கள் பரிந்துரையும் செய்கின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.